Taste Daily. Taste the Daily.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல பலியான சம்பவம் ஒருவேளை கொலையா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் இவங்க ரெண்டு பேரும் சமீபத்துல தான் நேர்ல சந்திச்சு பாலஸ்தீன இஸ்ரேல் மோதல் குறித்து விவாதிச்சாங்க. இந்த இரண்டு தலைவர்களுக்கும் இடையிலான இந்த முதல் தொலைபேசி உரையாடல் உலக அளவுல கவனம் பெற்றுச்சு. சுமார் 45 நிமிடங்கள் இவங்க ஆலோசனை செஞ்சதுல இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற மேற்கு உலக நாடுகள் அதிர வச்சுச்சு. ஏன்னா இந்த இரண்டு நாடுகளும் ஒரு காலத்துல பயங்கரமான எதிரிகளா இருந்தாங்க. பரம எதிரிகளான ஈரானும் சவுதி அரேபியாவும் ரெண்டு நாடுகளும் தங்களோட உறவை திரும்பவும் புதுப்பிக்கிறதா சமீபத்துல அறிவிச்சிருந்தாங்க. சீனா மேற்கொண்ட புரோக்கர் பேச்சுவார்த்தை தான் இதுக்கு காரணமா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு விஷயங்கள்ல இந்த இரண்டு நாடுகளும் தீவிரமா மோதிக்கிட்டு வராங்க. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வரலாற்று ரீதியா மோதல்கள் நிலவிக்கிட்டு வருது. ஈரான் அப்படின்றது ஷியா பிரிவு இஸ்லாமியர்களை அதிகம் இருக்கக்கூடிய நாடு. அதே மாதிரி சவுதி அரேபியா அப்படின்றது சன்னி பிரிவு முஸ்லிம்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு. இதன் காரணமா இந்த இரண்டு நாடுகளும் பல்வேறு விஷயங்கள்ல கடுமையா மோதிக்கிட்டு வராங்க. முக்கியமா மத்திய கிழக்குல நடக்கக்கூடிய பல்வேறு போர்கள்ல ரெண்டு நாடுகளும் எதிர் எதிர் துருவங்கள்ல இருக்கிறாங்க. அமெரிக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற பஞ்சாயத்துல காலங்காலமா குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மத்திய கிழக்குல பதற்றம் நிலவுறதையும் அவங்க எண்ணெய் வளங்களை திருடுவதையும் அமெரிக்கா குறிக்கோளா கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா குளிர்காஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தீயில சீனா தண்ணியை ஊத்தி கடந்த மார்ச் மாசம் அணைச்சிட்டாங்க. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானும் கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி இதற்காக பாலஸ்தீன இஸ்ரேல் மோதல் குறித்து விவாதிச்சாங்க. இப்படிப்பட்ட நிலையில இஸ்ரேல் நாட்டை நான் பழி வாங்குவேன், ஈரான் மீது இஸ்ரேலை கை வைக்க நினைச்சா கடுமையா நடவடிக்கை எடுக்கப்படும், இஸ்ரேல் ஆட்சி மீதான தாக்குதலுக்கு திட்டமிட்டவர்களோட கைகளை நாங்க முத்தமிடுறோம், இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலுக்கு ஈரானையும் தொடர்பு படுத்தவர்கள் தவறாக நினைக்கிறாங்க, நாங்கள் இதுல பங்கேற்கல, ஆனா இந்த தாக்குதலை நாங்க பாராட்டுறோம், இஸ்ரேல் மீதான தாக்குதல் செஞ்சவங்க துணிச்சலானவர்கள், அவர்கள் செஞ்ச பெரிய சாதனையா நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேச்சு பேசியிருந்தாரு. இரண்டு நாட்டு மோதலுக்கு இடையில தான் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல பலியான சம்பவம் ஒருவேளை கொலையா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுந்திருக்கு. இந்த போருக்கு இடையில தான் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல பலியாகி இருக்காரு. இந்த நிலையில இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான மொசாத் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஒருவேளை இது இஸ்ரேலோட வேலையா இருக்குமோ அப்படின்னு ஒரு விவாதம் எழுந்திருக்கு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைஞ்சிருக்கிறதா அந்த நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் விபத்துல யாருமே உயிர் பிழைக்கல அப்படின்னு சொல்லி ஈரான் அரசு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
இஸ்ரேல் போருக்கு இடையே திடீரென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணிச்ச ஹெலிகாப்டர் விபத்துக்கு உள்ளானது. விபத்து நடந்ததா கூறப்படக்கூடிய இடம் ட்ரோன் மூலமா உறுதி செய்யப்பட்ட நிலையில அந்த பகுதியில செய்யப்பட்ட சோதனையில ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைஞ்சதா அபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த விபத்துல ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டோட வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அப்ரதுல்லாஹியின், ஈரானோட கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள், சில பாதுகாவலர்களும் இருந்ததா அரசு தெரிவிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த விபத்துல பலியாகி இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.